7 நிலை வைத்தால் இந்த 4வது பகுதி இருக்கு பாருங்க, இடைநிலம். 4வது பகுதியில வெளியில பார்த்தா ஒரு பெரிய முற்றம், நிலா முற்றம் அப்படியே கிடக்கும். நீங்க போய் பார்க்கலாம். இந்த பகுதி அறைகள், அந்த 4வது பகுதி போனா அங்கேயே ஓப்பன் ஏர். அதான் எழுநிலை மாடத்து இடைநிலத்து. எழுநிலை மாடம் 7 அடுக்குகள், அதில் இடைநிலை 4வது அடுக்கு. அந்த 4வது அடுக்கிலே இப்பொழுது நமது கண்ணகியும் கோவலனும் இருக்கிறார்கள். எழுநிலை மாடத்து இடைநிலத்து இருந்துழி. அந்த 4வது மாடி பகுதியில அவர்கள் மயன் விதித்தன்ன மணிக்கால் அமளிமிசை. மயன் தேவதச்சன். தேவதச்சன் அவன் கையிலே ஒரு உளியையோ சுத்தியிலேயோ மற்ற மற்ற பொருள்களையோ வைத்து கொண்டு வந்து அவன் ஒரு பொருளை செய்ய மாட்டான். இதுதான் புராணங்கள்ல சொல்றது. அவன் என்ன நினைக்கின்றானோ அது அங்கு நிறைவேறும். அவன் என்ன விதிக்கின்றானோ மனதிலே இவ்வாறு இருக்க வேண்டும், இந்த கட்டடம், இந்த கட்டில், இந்த இடம், இது இப்படி இருக்கணும்னு நினைச்சா அது அப்படியே வரும். அதான் மயன் விதித்தன்ன. மயன் நினைத்து சிறைதால் ஒத்த மணி கால் அமளி. நல்ல மணி மாணிக்க மணிகளெல்லாம் வைத்து இழைக்கப்பட்டிருக்கின்ற அந்த கால்களுடைய அமளி இருக்கை. மயன் விதித்தன்ன மணிக்கால் அமளி மிசை நம்ம கோவலனும் கண்ணகியும் இருக்கிறார்கள். அப்ப இப்ப நல்ல மனசுல கற்பனை பண்ணுங்க. 7 நிலை மாடம், 7 மாடி, அதுல 4வது மாடி. 4வது மாடியில் பார்த்தீங்கன்னா இடைநிலம், அதில் ஒரு ஓப்பன் ஸ்பேஸ். அந்த ஓப்பன் ஸ்பேஸில் இவர்கள் இருக்கிறார்கள். அப்படி ஓப்பன் ஸ்பேஸுங்கும் பொழுது காற்று வரத்தானே செய்யும். அதுலேயும் வேனில் காலம், அப்ப காற்று வருகிறது, தென்றல் காற்று வருகிறது. அப்படி தென்றல் காற்று வருவதற்கு முன்னாடி இந்த வண்டுகள் வருகின்றனவா. இந்த வண்டும் காற்றும் சேர்ந்து வருகிறது. காற்றை விட வண்டு முன்னாடி வருது. இந்த வண்டுக்கு என்ன வேலை? சுரும்புக்கு நீர்ப்பூ நிலப்பூ. நீரிலே பூத்த பூக்கள், நிலத்திலே பூத்த பூக்கள். நீர்ப்பூ நிலப்பூ. நிலத்திலே பூத்த பூக்கள்ல செடிப்பூ, கொடிப்பூ, மரப்பூ. மரத்திலே பூக்கின்ற பூக்கள், கொடியிலே பூக்கின்ற பூக்கள், செடியிலே பூக்கின்ற பூக்கள், அப்புறம் நீர், குளம், ஏரி, குட்டை இவற்றிலே பூக்கின்ற ஆம்பல், இந்த குவளை, நம்ம தாமரை, அல்லி, இது போன்ற மலர்கள்.
இந்த மலர்களிலே இருக்கக்கூடிய அந்த தேனை உண்டு மகரந்தை அப்படியே அதை அப்படியே ரிங் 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 அப்படி என்று அந்த சிறகுகளினாலுடைய ஓசையினாலே அந்த மலர்களை மலர்விக்குமாம் இந்த வண்டுகள். அதை மாலை போதிலே சென்று அவற்றிலே பூசி ரீங்காரம் இட்டு அவற்றினுடைய மகரந்தத்தை உண்டு அந்த வண்டுகள் வருகின்றன. அப்படி இந்த பூக்களினுடைய மணங்களையும் இந்த மகரந்தத்தையும் சேர்த்து உண்டு வருகின்ற வண்டோடு தென்றலும் புகுகிறது. அது மணவாய் தென்றல் என்று சொன்னார். காற்று தானே வாசனையை கொண்டு வரும். நம்ம ஒரு இடத்துல உட்காருக்கோம், அருமையாக வாசனை வீசுதே அப்படின்னு சொன்னா அந்த காற்றினாலே வாசனை வருகிறது. என்னடா நாத்தம் அப்படிங்கிறான். இந்த நாத்தத்தையும் அந்த காற்று கொண்டு வருகிறது. இப்ப இவர்கள் இருக்கக்கூடிய இடைநிலத்திலே அந்த தென்றல் காற்று மணவாய் தென்றல், அந்த கோட்டுப்பூவும் குளத்துப்பூவும் என்று சொல்லப்படுகின்ற அந்த பூக்களினுடைய வாசனையை ஏற்றுக்கொண்டு அந்த மனத்தோடு அந்த தென்றல் காற்று வந்து இவர்கள் மேல் வீசுகிறதா. வண்டொடு புக்க மணவாய் தென்றல் கண்டு மகிழெய்தி. அந்த வண்டை பார்த்தும் தென்றல் வந்து வீசுகின்ற அந்த ஊற்றை அனுபவித்தும் இவர்களுக்கு மகிழ்ச்சி வருகிறது. இந்த தென்றல் என்று சொல்லும்போது ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். தென்றல் காற்று நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டுமே உரியது, வேற எந்த நாட்டுக்கும் உரியதல்ல. தமிழ்நாட்டுக்கு உரிய காற்றுகள் 4. ஒன்று தென்றல், இன்னொன்று மேலை காற்று, இன்னொன்று வாடைக்காற்று, இன்னொன்று கீழை காற்று என்று சொல்லப்படுகின்ற கொடல். மேலை காற்று என்பது கேரளத்து பகுதியிலிருந்தே மலையாளத்து பகுதியிலிருந்து நமக்கு வீசுவது வறண்ட காற்று. வாடைக்காற்று என்பது இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற இந்த குளிர்ந்த காற்று, வடக்கு பகுதியிலிருந்து அப்படியே எலும்பெல்லாம் போய் ஊடுருவுகின்ற குளிர். கொண்டல் கீழ்காற்று, அதுலேயும் குளிர்ச்சி இருக்கும். ஆனால் அது மழையோடு சேர்ந்து அந்த மழை நீரை கொண்டு இருக்கின்ற குளிர்ச்சி இருக்கும். அதுக்கு தென்றல் காற்று சுகமான காற்று, குளிர்ச்சியும் நம் உடம்பிலே பட்டு ஊறு விளைவிக்காத ஒரு குளிர்ச்சி, சூடும் இருக்காது. மாலை காலத்திலே நல்ல வேர்வை இருக்கின்ற காலத்தில் அந்த காற்று வந்து உடம்பிலே படும்பொழுது ஏற்படுகின்ற சுகம் இருக்கிறதே, அது அருமையான ஒரு சுகம் அது. இப்ப இதே சிலப்பதிகாரத்துல புகார் நகரத்தை, அதாவது சோழ நாட்டை பேசும் பொழுது ஆசிரியர் இளங்கோவடிகள் தென்றலை பற்றித்தான் பேசுவார். மதுரையை பாண்டிய நாட்டை பற்றி பேசும் பொழுது தென்றலை பற்றி பேசுகிறார். ஆனால் சேர நாட்டை பற்றி பேசும்பொழுது மறந்தும் தென்றலை அவர் சொல்ல மாட்டார். வஞ்சி நகரத்தை வர்ணிப்பார், சேர நாட்டை வர்ணிப்பார், சேர நாட்டினுடைய மலைப்பகுதிகளை வர்ணிப்பார். ஆனால் தென்றலை சொல்ல மாட்டார். என்ன, தென்றல் காற்று இங்கே புறப்பட்டு பாண்டி நாடு சோழ நாடு இந்த எல்லைக்குள்ளே வந்து முடிந்து போகும். அது மேற்கு தொடர்ச்சி. இப்ப நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலை என்பது மலையாளத்துக்காரர்களுக்கு கிழக்கு தொடர்ச்சி மலை, அவர்களுக்கு மேற்கு என்பது கடல் பகுதி. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை அது குறுக்கிட்டு மேற்கு பக்கம் செல்லாது தென்றல். அதனால் பாண்டி நாட்டுக்கும் சோழ நாட்டுக்கும் உரியதாகவே அந்த தென்றல் அவரால் காட்டப்படும். சரி, தென்றல் எங்கேருந்து புறப்படுகிறது? அதை பற்றி எல்லா புலவர்களும் பேசுவார்கள். அது ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, சங்க இலக்கியங்கள்ல தென்றலை பற்றியே பேசியிருக்க மாட்டாங்க. புறநானூறாக இருக்கட்டும், அகநானூறாக இருக்கட்டும், நற்றிணை, குறுந்தொகை, இந்த பத்து பாட்டு, பதிற்று பத்து, இதிலெல்லாம் தென்றலை ஏன் பேசல? ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் இது. பரிபாடலிலே மட்டும் செவ்வேளை பற்றி பேசுகின்ற, திருப்பரங்குன்றத்தை பற்றி பேசுகின்ற 8வது பாடலிலே மட்டும் ஒரு வரி, அந்த ஒரு வரியிலே தென்றல் பேசப்படுகிறது. பரிபாடலில் மட்டும்தான் இருக்கும். பரிபாடல் ரொம்ப பிற்காலத்து இலக்கியம் என்பது ஆய்வாளர்களுடைய கொள்கை. அப்பொழுதெல்லாம் இந்த மணமக்களோ மற்றவர்களோ நாமோ இல்லையா என்ன? ஆனால் அவர்கள் எடுத்துக்கொண்டது வாடையைத்தான். வாடைக்குத்தான் ரொம்ப சிறப்பு சொல்லுவார்கள். வாடை என்பது துன்பத்தை மட்டுமே தரும். இப்பயும் நம்ம திண்ணையிலெல்லாம் நாங்கள்லாம் இப்போ யாரு திண்ணை வச்சு கட்டுறா? இப்போ திண்ணையில படுத்திருக்கும்போது வாடை காற்று வீசுப்பா, உள்ள வந்து படுங்குவாங்க எங்க அம்மா. ஏன்னா வாடை காற்று என்பது உடலுக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய குளிர்ந்த பனி காற்று. இந்த பனி வாடையிலே அந்த காலத்து காதலர்களும் காதலர்கள் எவ்வாறு வாடினார்கள் என்பதை பற்றி பேசுவது வாடை. அதனால சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிரிந்தோருக்கு துன்பம் கொடுக்கக்கூடிய காற்றாக இந்த வாடையையே கொண்டார்கள். அதனாலதான் நெடுநல் வாடை என்றே ஒரு நூல் எழுந்தது.
ஆனால் தென்றலை ஏன் அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை என்பது ஒரு புரியாத புதிர்தான். தென்றல் துன்பத்தை மட்டுமே தராது, இன்பத்தையும் தரும். இன்பத்தையே தராது, அது பிரிந்திருந்த காதல்களுக்கு துன்பத்தையும் தரும் கொஞ்சம். ஏன்னா மாலை காலத்தில் பிரிந்தவர்களை பற்றி நினைத்து ஏங்குவது என்பது இயல்பு. அப்ப தென்றல் வந்து வீசும் பொழுது அவர்களுக்கு அது துன்பம்தான் தரும். இப்படி இன்பமும் துன்பமும் மாற்றி தரக்கூடிய இந்த தென்றலை எடுத்து முதல் முதலிலே இலக்கியத்திலே அதுக்கு ஒரு உயிர் ஊட்டி அதையும் ஒரு பாத்திரமாக படைத்தவர் நமது இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் என்ற தென்றலை கொண்டு வந்து வைத்து காட்டிய பிற்பாடு இன்றைய வரைக்கும் நமது நாட்டு கவிஞர்கள் தென்றலை பற்றி பேசாமல் இருக்கவே மாட்டார்கள். பொதிகை மலை விட்டெழுந்து சந்தனத்தின் பூந்தாது வாரி நதி தழுவி அருவியின் தோள் உந்தி தெற்கு நன்முத்து கடல் அலையின் உச்சிதோறும் சதுராடி மூங்கிலே பன்னெழுப்பி தாழையலாம் மடற்கத்தைச் சுழற்ற வைத்து முதிர்தங்கின் இளம்பாலை முகம் சுவைப்ப சென்னல் அடிதொடரும் இது தமிழகத்தின் வீதியில் சென்னல் அடிதொடரும் மடைப்புணலும் சிலுக்க என் சிந்தை அணு ஒவ்வொன்றும் சிலுக்க செல்வம் ஒன்று வரும் அதன் பேர் தென்றற்காற்று என்று சொல்வார் பாரதிதாசன். இப்படி தென்றற்காற்று, கம்பன் தென்றற்காற்றை ஒரு பாத்திரமாகவே படைத்துக் கொள்ளுவார். இப்படியெல்லாம் தென்றலுக்கு வாழ்வு கொடுத்தவர் நமது இளங்கோவடிகள். அவர் முதல் முதலிலே தென்றலை அறிமுகப்படுத்துகின்ற இடம் இது. இப்ப கோவலனும் கண்ணகியும் எழுநிலை மாடத்து நான்காவது பகுதியிலே அவர்கள் இருக்கின்ற காலத்தில் வண்டொடு இந்த தென்றல் வருகிறது. வண்டொடு புக்க மணவாய் தென்றல் கண்டு மகிழ்வி எய்தி காதலில் சிறந்து, அவர்கள் இனிமே தன்னுடைய காதலில் சிறந்த கலவியில் சிறந்து புணர்ச்சி அவசத்தினாலே, புணர்ச்சி அவர்கள் இருவரும் இணைந்து பெறப்போகின்ற அந்த இன்பத்திற்காக நிறை நிலை மாடத்து அரமியம் ஏறி, அரமியம்னா நிலாமுற்றம், அந்த நிலாமுற்றத்துக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த படுக்கையிலே சுரும்புண கிடந்த நரும்பும் சேர்க்கை, வண்டுகள் மொய்த்து கிடக்கக்கூடிய பூக்களால் சூழப்பட்டுகின்ற அந்த சேக்கை, அந்த இருக்கையிலே அவர்கள் இருந்து இன்பத்தை கொள்ளுகிறார்கள்.
ஏன் சுரும்புன கிடந்த வண்டுன கிடந்தன்னு திருப்பி திருப்பி சொல்றாருன்னு சொன்னா, அந்த மனமும் மகரந்தமும் தான் அந்த மலருக்கு சிறப்பு. அதற்காக அந்த பூக்கள் வண்டுகள் வரும். சிறந்த பூக்கள் இருக்கக்கூடிய சேர்க்கையிலே சேர்கிறார்கள். அப்படி அவர்கள் இன்பத்தை அனுபவிக்கின்ற காலத்தில் அதை ஒரே வரியில முடிச்சிருவார்கள். தாரும் மாலையும் மயங்கி கையற்று தீரா காதலின் திருமுகம் நோக்கி கோவலன் கூறும் ஓர் குறியா கட்டுரை. அவர்கள் இருவரும் இணைந்து இருந்ததை இப்படி சொல்றார் அவர். தாரும் மாலையும் மயங்கி, இவன் தன் கழுத்திலே போட்டிருக்கக்கூடிய தார், அவள் தன் கழுத்திலே போட்டிருக்கின்ற மாலை. தார் என்பது கழுத்திலே போட்டு அது கீழே முடிக்காமல் இருக்குமேயான அதுக்கு தார்னு பேர். இப்போ இந்த ஆண்டாள்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்டாளுக்கு அப்படி போட்டு அப்படி கீழே அப்படியே தொங்கும், அதுக்கு தார்னு பேர். அது கழுத்திலே போட்டு அப்படியே ரெண்டு பக்கமும் வந்து கீழே ஒரு முடி முடிச்சு போட்டிருந்தா அது மாலைன்னு அர்த்தம், ரெண்டும் சேர்ந்ததுன்னு அர்த்தம். ஆக இவ போட்டிருந்த தாரும் அவன் போட்டிருந்த மாலையும், அவள் போட்டிருந்த மாலையும் இவன் போட்டிருந்த தாரும், தாரும் மாலையும் மயங்கி, இரண்டும் இடம் மாறி மயங்கி என்று சொன்னால் அவர்கள் இணைந்து இருந்தார்கள் என்பதை அப்படி நமக்கு குறிப்பாக சொல்லுகிறார் இளங்கோடி. கையற்று அவன் செயலற்று, அதாவது அவன் அனுபவித்த அந்த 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 இன்பம் தீரா காதலின் திருமுகம் நோக்கி கோவலன் ஓம் குறியா கட்டுரை. தீரா காதல், அவள் மேல் ஏற்பட்ட கொஞ்சம் கூட முடிவில்லாத அந்த இன்பத்திலே அவளை நோக்கி அவன் பேச ஆரம்பிக்கிறான். குறியா கட்டுரை, குறியா கட்டுரை என்று சொன்னால் அன்பிரிப்பேர்டு. அவன் இதைதான் குறித்து சொல்ல வேண்டும், இதைதான் நாம் பேச வேண்டும் என்று அவன் தயார் செய்யாமல் மனத்திலே அவனுடைய ஊற்றிலே அவனுடைய உள்ளத்திலே ஊற்றி ஊறி வருகின்ற அந்த உணர்ச்சிகளை அப்படி உணர்ச்சி பெருக்கிலே சொல்லிக்கொண்டே போகிறான். கோவலன் குறும்பூர் குறியா கட்டுரை. யாரை நோக்கி பேசுகிறான்? கண்ணகி பாராட்டி, கண்ணகி போற்றி, கண்ணகி புகழ்ந்து அவன் பலபட பேச ஆரம்பிக்கிறான். தண்ணி கொடுப்பா.